தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு அனைவருடைய வாழ்விலும் அனைத்து நலவளங்களும் பெற்று, பேரும் புகழும் பெற்று, பதவி பட்டங்கள் அடைந்து சீரும் சிறப்புமாக வாழ கோவை சிவசக்தி ஜோதிடரின் அன்பு கலந்த வணக்கம். 12 ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு என்னென்ன யோகங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. எந்தெந்த ராசிக்கு நன்றாக இருக்கும், என்னென்ன சுப பலன்கள், அசுப பலன்கள், எந்த ராசிக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அந்த மாதிரிலாம் இருக்குமானா, யோக நிலைகளை அடையக்கூடிய ராசிகள் வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆபரணம், நிலப்புலம், சொத்து, பத்து, பேரு, புகழ், பதவி, பட்டம், மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி போன்ற 16 வகை செல்வங்களும் அடையக்கூடிய 3 ராசிகளும், மீதி 9 ராசிகள் மத்தியம பலன்களும் அசுப சிறு பலன்களும் அனுபவிக்கிற ராசிக்காக இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே இந்த 12 ராசிகளுக்குமே குருவனுடைய சாரத்தில் கடகராசியில் குரு கடகராசிக்கு உச்சங்க. அதனால தான் வந்து உச்ச வீடான கடகராசியில் வந்து குரு பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சி ஆகப்பட்டது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அதனால் அபூர்வமாகவே 12 ராசிகளுக்குமே கடந்த ஆண்டை இருந்ததை விட இந்த ஆண்டு ஓரளவுக்கு முன்னேற்றமான நிலைகளை தாட்டி விடுவாருங்களாம்மா. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஸோ பொதுவான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எப்படி என்ன இருக்கும் அப்படின்றது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த குரு பயிற்சியினுடைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2026ங்க. இது கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வருங்க. 12 2 1 3 3க்குரியவன் குரு. ஸோ இந்த ஆண்டு குருவனுடைய ஆண்டாகவும் பிறக்குதுங்க. 1/1/2026 கவுண்ட் பண்ணிங்கன்னா 3 வருங்க. 3க்குரியவன் குரு பகவான். ஸோ அதுவும் அது ஒரு அம்சங்கள் நிறைந்ததாகவும் நம்ம கருதி எடுத்துக்கலாங்க. அது இல்லாமல் பாருங்கள், ஸோ வியாழக்கிழமை பிறக்கிறதுனால ஸோ அதுவும் குருவுக்கு உகந்த ஒரு நாளாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ அது மாதிரி அதுவும் இல்லாமல் திரையோதசி திதியாக ஒரு புறம் இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரங்க, கிருஷ்ணர் அவதரித்த ஒரு நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குதுங்க. நந்தியம் பெருமானுக்கு உகந்த பிரதோஷ நாள் இல்லை அன்னைக்கு வருதுங்க. பாருங்கள் எவ்வளோ சிறப்பு பாருங்கள் அந்த ஒரு புத்தாண்டு அன்னைக்கு. ஸோ அவ்வளோ சிறப்புகள் நிறைந்த ஒரு புத்தாண்டாக பிரதோஷ நாளாகவும் குரு புதன் பரிவர்த்தனைகள் யோகத்தோடும் குருமங்கள யோகத்தோடும் புதனும் சுக்கிரனும் யோகத்தோடையும் ராஜகிரகமான சூரியனுக்கு 1ஆம் எண் ஆதிக்கத்தில் 2026 2 + 0 + 2 + 6 10 1ங்க. சூரியனுடைய ஆதிக்கத்திலையும் ஜோதிட சாஸ்திரத்தில் பிதிர்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற ராஜகிரகமாக.